ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அநாதையாய் என்றென்றைக்கும் தங்கி உள்ளது. சங்கீதம் 103:17. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நேற்றைய தினத்தில் கர்த்தருக்கு பயப்படுகிற தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் ஒரு தகப்பனைப் போல இறங்குகிறார் என்று நாம் தியானித்தோம். இன்றைக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிற தன்னுடைய பிள்ளைகளுக்கு, யாரெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுறாங்களோ அவர்கள் மேலே ஆண்டவர் தன்னுடைய கிருபையை அவர் கொடுக்கிறார், கிருபையை அளிக்கிறார் என்று தியானிக்கப் போகிறோம். தாழ்மை உள்ளவனிடத்தில் கர்த்தருடைய கிருபை தங்குகிறது என்று வேதவசனம் நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. இங்கே வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கிருபை அவருக்கு பயந்தவர்கள் மேல் தங்குகிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நேற்று நாம் தியானித்த விதமாக நாம் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளும் உலகத்தில் காணப்படுகிறவைகளுக்கு நாம் பயப்படக்கூடாது. மாறாக நம்மை படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மாத்திரமே நாம் பயப்பட வேண்டும். அப்போ நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது அவருடைய கிருபை நமக்கு அவர் கொடுக்கிறார். தாழ்மை உள்ளவனிடத்தில் அவருடைய கிருபை தங்குகிறது. அதிகாலையில் உமது கிருபையினால் என்னை திருப்திப்படுத்தும் என்று சங்கீதத்தில் நாம் தியானிக்கிறோம். அதிகாலையில் உம்முடைய கிருபையை நான் சந்திக்க ஆயத்தமாயிருக்கிறேன் என்றும் நாம் வாசிக்கிறோம். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அவர் பயப்படுகின்ற, அவருக்கு பயப்படுகின்ற பிள்ளைகளுக்கு அவர் கிருபையை அளிக்கிறார். அடுத்த வசனம் இப்படியாக சொல்கிறது, அவருடைய நீதி பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேல் அனாதையாய் என்றென்றைக்கும் தங்கியிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, யோசேப்பு என்ற தேவ மனிதனை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். வேதாகமத்தில் தேவனாகிய கர்த்தர், அதாவது ஏசப்பாவோடு கூட நாம் ஒப்பிட்டு பார்க்க முடியும் என்றால் யோசேப்பை மாத்திரமே நாம் ஒப்பிட்டு பார்க்க முடியும். தேவனைப் போல கரைதிரை அற்ற ஒரு மனிதனாய் அவர் வேதாகமத்தில் காணப்படுகிறார். அநேக தேவ பிள்ளைகள் அவர்கள் விழுந்து எழுந்த மனிதர்களாய் காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட யோசேப்பு யாரும் அறிவிக்காத அல்லது வேதாகமம் எழுதப்படாத நாட்களில் அல்லது கட்டளைகள் கொடுக்கப்படாத நாட்களில் அவர் கர்த்தருக்கு பயந்து வெளிச்சத்திற்கும் இருளுக்கும் விலகி ஓடி, அல்லது வெளிச்சத்தில் செய்யப்படுகின்ற பாவம், வெளியரங்கமாய் செய்யப்படுகின்ற பாவத்திற்கும் மறைமுகமாய் செய்யப்படுகின்ற பாவத்திற்கும் அவர் விலகி ஓடி தன்னை கர்த்தருக்கு நேராக நீதி உள்ளவனாய் நிறுத்தினார். அதன் விளைவாக அடிமையாய் சென்றவன் அடிமையாய் அந்த தேசத்தில் இருப்பான் என்று நினைத்தவர்கள் மத்தியில் தேவன் அவனை அரசனாக மாற்றினார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, மோசே இஸ்ரவேல் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் பொழுதும் யாக்கோபு யோசேப்பை ஆசீர்வதிக்கும் பொழுதும் அழகான ஆசீர்வாதங்கள் கர்த்தர் கொடுக்கிறார். யோசேப்பினுடைய 2 பிள்ளைகளையும் 12 கோத்திரத்தில் யோசேப்புக்கு மாறாக சேர்த்து கொள்ளுகிறார். யாக்கோபு சொல்லுகிறார், உன்னுடைய 2 பிள்ளைகளும் என்னுடைய 2 பிள்ளைகளாய் இருப்பார்கள் என்று. பாருங்க, கர்த்தருக்கு அவர் பயந்ததினால் கிருபை யோசேப்புக்கு அநேக இடங்களில் கிடைச்சிச்சு. அநேக இடங்களில் சிறைச்சாலையில் கிடைச்சிச்சு. அவருக்கு எங்கெங்கன்னா கிருபை வேணுமோ அந்த எல்லா இடத்துலையும் கர்த்தர் கிருபையை கொடுத்து அவருடைய நீதியை அவருடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு அனாதையாய் கொடுத்தார். யோசேப்பினுடைய பிள்ளைகளை கர்த்தர் கைவிடாதபடிக்கு 12 கோத்திரத்தில் விடுபட்டு போகாதபடிக்கு சேர்த்து கொண்டு கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் செய்தார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்று நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது அவருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இரண்டாவது, உங்களுடைய பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீதியை செய்கிறார். நம்ம மரித்து போனாலும் நம்முடைய பிள்ளைகளை குறித்து நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நம்முடைய பயம் பக்தி நிறைந்த வாழ்க்கை நம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுத்து கிருபைகளை கொடுத்து நீதியை அவர் செய்கிற தேவன். அவங்க அப்பா இப்படி இருந்தார்ப்பா, அதனுடைய விளைவாக நான் உனக்கு நீதி செய்வேன் என்று கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை கைவிடாமல் அவர் நம்மை மாத்திரமல்ல நம்முடைய பிள்ளைகளையும் அவர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். மகா இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த அந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஆண்டவரே கிருபையை கொடுக்கிறீர், அவருடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு நீர் நீதியை செய்கிறீர் என்று நாங்கள் தியானித்தோம். ஆமாம் ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பயந்து உம்முடைய கிருபையை நாங்கள் பெற்றுக்கொண்டு அதன் விளைவாக எங்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தருகின்ற ஒரு குடும்பமாய் பெற்றோராய் ஆண்டவரே எங்களை மாற்றும்படியாய் இந்த அதிகாலை நேரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.